ஏழை எளிய கர்ப்பிணி பெண்களுக்கு உதவிடும் வகையில் தமிழ்நாட்டில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் கர்ப்பிணிகள் கருத்தரித்த பன்னெண்டு வாரத்துக்குள் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்களிடம் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு எண் போன்ற விவரங்களை தெரிவித்து பெயரை பதிவு செய்து பிக்மி எண் பெற வேண்டும். அப்படி பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் வங்கி கணக்கில் முதல் தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்படும். நான்காவது மாதத்திற்கு பிறகு இரண்டாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். மேலும் இரண்டாயிரம் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகங்கள் இரண்டு முறை வழங்கப்படும். அதன் பின்னர் அரசு மருத்துவமனையில் பிரசவம் முடிந்த பிறகு மூன்றாவது தவணையாக ரூபாய் நான்காயிரமும், பேறுகாலம் முடிந்து குழந்தைக்கு தடுப்பூசி போடும் காலத்தில் நான்காவது தவணையான ரூபாய் நான்காயிரம் ரூபாயும், குழந்தைக்கு ஒன்பதாவது மாதம் முடிந்தவுடன் ஐந்தாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் என மொத்தம் தமிழக அரசின் சார்பில் பதினான்காயிரம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு பேறுகால உதவித்தொகை சரியாக வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. ஒரு சிலருக்கு நான்காயிரம் வரையிலும் ஒரு சிலருக்கு எட்டாயிரம் வரையிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கிடைத்து வந்தது. தற்போது மகப்பேறு நிதி உதவி முறையாக வழங்கப்படுவதில்லை என்று கர்ப்பிணி பெண்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டால் பதிவு செய்யப்பட்ட பெயரும் ஆதாரில் உள்ள பெயரும் பொருந்தவில்லை போன்ற காரணங்களை கூறுகின்றனர். மேலும் பிரதம மந்திரி மாத்ருவந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் இணையதள பதிவேற்றத்தில் சில குறைபாடுகள் ஏற்பட்டதால் ஒரு சில பயனாளிகளுக்கு உரிய நேரத்தில் மகப்பேறு நிதி உதவி வழங்கப்படாமல் விடுபட்டு போயிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசும் விளக்கம் அளித்துள்ளது. அதில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு கோடியே பதினான்கு லட்சம் கர்ப்பிணிகளுக்கு சுமார் பதினோராயிரத்து எழுநூத்தி இரண்டு கோடி ரூபாய் பேறுகால நிதியுதவியாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதம மந்திரி மாத்ருவந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தில் தற்போது சில மாற்றங்களை அரசு செய்திருக்கிறது. அதாவது தற்போது வரை ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த பதினான்காயிரம் ரூபாய் நிதி உதவி இனி மூன்று தவணைகளில் வழங்கப்படும். அதாவது கர்ப்பகாலத்தின் நான்காவது மாதத்தில் ஆறாயிரமும், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ஆறாயிரமும், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரமும் ஆக மொத்தம் பதினான்காயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேறுகாலத்தில் மூன்றாவது மாதத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும் என்றும், ஆறாவது மாதத்தில் ஒரு முறை ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கர்ப்பிணி பெண்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.